Welcome to C R T Cracker. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Karpagaraja Fireworks உடைய கலர் மேஜிக் விப்புடைய டெஸ்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாலா பிரச்சனை வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ வாலாவுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னா வின்னர் பிராண்டுடைய இந்த கலர் மேஜிக் விப்பை வந்து சொல்லலாம். ஸோ நைட் டைமில் பஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். டே டைம்லேயும் வந்து பஸ் பண்ணலாம். ஸோ கலர் வந்து உங்களால் லைட்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ வாலாவுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ். ஸோ டைமிங் வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் வரும், ஓகேங்களா? ஸோ வெடிச்சவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ட்ரை பண்ணலாம். ஸோ இது ஹோல்சேலாக வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா nine eight four zero six one zero nine four two. So இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ இதோட டெஸ்டிங் பாருங்கள். டெஸ்டிங் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.